ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, அற்புதமான மங்களகரமான இந்த நல்ல நாளின் வெற்றி விடியல்ல இந்த வராகி அம்மா காலையிலேயே வெற்றி செய்தியோட உன்னை பார்க்க வந்துட்டேன். கண்டிப்பா இப்போது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த அதிர்ஷ்ட வாக்கை நீ கேட்டு விட்டாயே ஆனால் உன் வாழ்க்கையில எல்லா அதிர்ஷ்டங்களும் வந்து குவிந்து விடும் என் செல்லமே. எப்பவுமே என் வாழ்க்கையில எதுவுமே மாறல மாறலன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம இப்போதுதான் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்திருக்குன்னு சந்தோஷமா சொல்லிப்பாரு. உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்க்கறத விட நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இந்த வராகி அம்மா நான் வரவழைக்கிறேன். உன் நல்ல மனசுக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். நீ நடக்கல நினைச்சு ஆசைப்படுற விஷயங்களையும் வருத்தப்படுகிற விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன் என் தங்கமே. நீ ஆசைப்பட்டதை விட இப்போ நான் உனக்கு கொடுக்க போற வாழ்க்கை இன்று முதல் நல்லதாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவுமே இருக்க போகுது. இனி எல்லா நாளும் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. பலமுறை நீ தோல்வி அடைஞ்ச விஷயத்துல இப்போது ஒரே ஒரு முறை முயற்சி செஞ்சு பாரு. கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உனக்கான வாழ்க்கையில வெற்றியை தருவதற்கு நானும் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு என்ன கஷ்டமா இருந்தாலும் அதை என்கிட்ட வந்து சொல்லு. அடுத்தவங்க கிட்ட சொல்றதுனால எதுவும் சரியாகிவிட போவதில்லை என் செல்லமே. உனக்கான நியாயத்தை உன் வாழ்வில் கிடைக்கச் செய்து உனக்கான நல்லதையும் இந்த வராகி அம்மா நானே நடத்தி முடிப்பேன். உன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் முன்னேறி போய்கிட்டே இருக்கும்போது உன் வாழ்க்கையில மட்டும் எதுவுமே மாறலையே, முன்னேற்றம் வரலையே நீ யோசிக்க வேண்டாம். இப்போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் உன் கண்ணெதிரே இருந்தாலும் அத்தனையும் சொடக்கு போடுற ரோடில என்னால மாத்தி அமைக்க முடியும். இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டம் எதுவும் வீணாகாது. இப்போதே உன் வாழ்க்கையில நான் விளக்கேத்த வந்துட்டேன் என் செல்லமே. அம்மா வராகி தாயே, நான் எல்லாருக்கும் நல்லது தான் நினைக்கிறேன். ஆனா யாருமே என்ன அப்படி நினைக்க மாட்றாங்க. எல்லார்கிட்டையும் இருந்து அவமானமும் ஏச்சு பேச்சுக்களும் தான் என்னை நோக்கி வருதுன்னு நீ யோசிக்கிறது எனக்கு நல்லா தெரியும். நீ மற்றவங்க நடக்கிறத பார்த்து கலங்கி போகாதே. உன் எண்ணமும் உன் நல்ல மனசும் மற்றவங்களுக்கு தெரியலேனாலும் அதை நன்கு புரிந்தவளாக இருக்கும் இந்த வராகி அம்மா எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கச் செய்வேன். உன் வாழ்க்கையில உன்னை பெருமையடைய செய்ய வேண்டியது, உன்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் மனதை மகிழ்வித்து உனக்கான முன்னேற்றத்தையும் வரவழைப்பேன். சூரியனை கண்ட பனி போல உன் கவலைகள் உருகி மறையப் போகுது என் செல்லமே.
இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற நிலைமையை வச்சு நீ எதுவும் முடிவெடுக்க வேண்டாம். எல்லாமே நல்லதுக்கே நடக்குதுன்னு நம்பு. இனிமே உன் வாழ்வில் இனிப்பான பல நல்ல நிகழ்வுகளை உனக்காக நான் நடத்தி தர்றேன். என்னை நம்பி வாழக்கூடிய உனக்கு எல்லாவற்றிலும் பலன் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில இனி பல அதிசயங்கள் நடக்கப் போகுது என் செல்லமே. உன் சோதனைகள் எல்லாம் முடிஞ்சு போய் வேதனைகள் எல்லாம் தீர்ந்து போய் உனக்கான நல்லது நடக்கும். யாரிடமும் இல்லாத மனோதிடம் எப்போதுமே உனக்கு இருக்குன்றதை நீ மறந்துடாத. நீ தைரியமும் துணிவும் கொண்ட பிள்ளையாக இருக்கும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக உன்னால் சமாளிக்க முடியும். அதுக்கான நல்ல நேரத்தையும் காலத்தையும் இந்த வராகி அம்மா உனக்காக வரவழைப்பேன். உன் வேலையிலையும் வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய சிக்கலெல்லாம் தீரப்போது. இனிமே நீ பொறுமையாட இருந்தினா உனக்கான நன்மைகளை நான் நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு நான் சொல்லும் போதெல்லாம் வராகி அம்மா பொய் சொல்லாதீங்க, எப்போ பார்த்தாலும் எனக்கு நல்லதே நடக்கலை கெட்டது தான் நடக்குதுன்னு நீ மன வருத்தத்தோடு யோசிச்சது எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு. எப்போதும் நேர்மறையான சிந்தனைகள் இருந்தால் மட்டும்தான் நல்லது நடக்கும். இப்படி நடக்கலை கிடைக்கலன்னு நீ யோசிச்சா எப்படி நல்லது நடக்கும் என் செல்லமே? பொறுமையாரு. நான் சொன்னது கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் கண்டிப்பாக காலதாமதத்தை தாண்டி அற்புதமான விஷயங்களை நடத்தி முடிப்பேன். சதா சர்வ காலமும் என்னையே நினைக்கக்கூடிய உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை கெடுக்க எத்தனை பேர் வந்தாலும், உன் வாழ்க்கையை அழிக்க எத்தனை பேர் முயற்சி செஞ்சாலும் அத்தனை பேருக்கும் மத்தியில நான் உன்னை வாழ வைப்பேன். என் அன்பு பிள்ளையான உன்னை ஆயிரம் கரம் கொண்டு காக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எங்க போனாலும் உனக்கு முன்னால நான் போய் நின்று உன்னை வரவேற்று உன் கைகளில் வெற்றியை ஒப்படைப்பேன் என் செல்லமே. அது மட்டும் இல்லை, கூடிய சீக்கிரம் உன் வேண்டுதல்கள் நிறைவேறப்போகுது. எல்லா நன்மைகளும் நிச்சயமா உனக்கு நடக்கும். நான் உனக்கும் உன்னை சார்ந்தவர்களுக்கும் பாதுகாப்பாக இருப்பேன். மற்றவங்களை பற்றின எதிர்பார்ப்புகளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோ. உன் வாழ்க்கையில நீ யாருக்கையும் எதுக்காகவும் எதிர்பார்க்காத அளவுக்கு அனைத்தையும் உனக்காக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுத்துட்றேன் என் செல்லமே. நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கிறியோ அந்த அளவுக்கு சீக்கிரமாவே உன் வாழ்க்கையில எல்லா சங்கடங்களும் சரியாகி சந்தோஷத்தை நீ உணருவாய். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் என்னையே நீ நம்புனினா கண்டிப்பா நான் உனக்கு கனவுல கூட காணாத இன்பமயமான சந்தோஷ வாழ்க்கையை கொடுப்பேன். உன் கவலைகளை எல்லாம் கண் காணாத தூரத்துக்கு அனுப்ப போறேன். நான் என்னதான் உனக்கு கடுமையான சோதனைகளை கொடுத்தாலும் அதை தாண்டி நம்பிக்கையோடும் பொறுமையோடும் வாழ்ந்து வருகிற உன்னை நான் ஒருபோதும் கஷ்டப்படுத்த மாட்டேன். இப்போதே உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன்னை உயர்ந்த நிலையில வாழ வைக்கிறேன் என் செல்லமே.
நீ எப்பவுமே மௌனமாறு. உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும் போதும் அல்லது உனக்கு பிடிக்காதவங்க யாராவது உன் கண்ணெதிரில் வந்து நிற்கும் போதும், உன் கூட யாருமே பேசாம சண்டை போட்ட போதும், மற்றவங்க உன்னை குறை சொன்னாலும் கோபப்படுத்தும் போதும், மற்றவங்க உன்னை வெறுக்கும் போதும் அல்லது பிரச்சனையை கொடுக்கும் போதும்னு இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் என்ன செய்யறது என்ன பேசுறதுன்னு தெரியாத சமயங்களில் மௌனம் ஒன்றே உனக்கு சிறந்ததாக சரியானதாக இருக்கும். நீ மௌனத்தோடு இருந்தீனா மற்றதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். பசி போன பிறகு சாப்பிட்றதும் மனசு உடஞ்ச பிறகு மன்னிப்பு கேட்கறதும் ஒன்றுதான். இது ரெண்டுமே பயனற்றதல்லவா? இந்த வராகி அம்மா என் அன்பு பிள்ளையான உன்னை யாரிடமும் கையேந்தக்கூடிய அவல நிலைக்கு தள்ள மாட்டேன். கண்டிப்பா நீ நினைச்சதை விட நல்வாழ்க்கையவே நான் உனக்கு கொடுத்து உன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுப்பேன். நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பல நல்ல திருப்பங்களும் மாற்றங்களும் உன் வாழ்வில் உண்டாகும் என் செல்லமே. இரவு நேரம் ஆயிடுச்சுன்னா வானத்துல நீ அதிக நட்சத்திரங்களை பார்க்குற. ஆனா சூரியன் உதயமானதும் அது எதுவுமே கண்ணில் படுவதில்லை அல்லவா? அதுக்காக பகல் பொழுதுல அந்த வானத்துல நட்சத்திரங்கள் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. மனிதனால அது இருப்பதை கண்ணால் பார்க்க முடியவில்லை, உணர முடியவில்லை என்றுதான் அர்த்தம். அதே போலதான் இந்த உலகத்துல இந்த வராகி அம்மா நானும் உன் கூடவே இருந்தாலும் என்னை பார்க்க முடியாத ஆளாக, உணர முடியாத ஆளாக உன் அஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்டு நான் இருக்கிறேன். ஆனா நான் உன் கூடவே தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது உனக்கான நல்லதை எப்படி செய்யாம இருப்பேன்னு நினைக்கிறேன்? கண்டிப்பா உன் கவலைகளை நீ மறந்து மகிழ்ச்சியோடு வாழும்படி உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். உன்னை மதிக்காத யாரையும் நீ மதிக்க வேண்டாம் என் செல்லமே. உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பவர்களுக்கு நீ மொத ஆளா ஓடி போய் நில்லு. உன்னை பத்தி நினைக்காதவங்கள நீ மட்டும் எதுக்காக நினைச்சுக்கிட்டு வாழணும்னு யோசிக்கிற? நீ மற்றவங்களுக்காக எல்லா விஷயத்திலும் பாவம் பார்க்குற. யாருக்காவது ஒரு கஷ்டம்னா நீ மன வருத்தப்படுற. யாருக்காவது ஒரு துன்பமோ துயரமோ வந்துச்சுன்னா மொத ஆளா நீ ஓடி போய் ஆறுதல் சொல்ற. எது எப்படி இருந்தாலும் நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் எல்லாரும் உன்னதானே கஷ்டப்படுத்துறாங்க. இப்படி உன் நிலைமை புரியாம உன் குணத்தை புரிஞ்சுக்காம உன்னை கஷ்டப்படுத்துறவங்களையெல்லாம் நான் ஒரு வழி பார்க்க போறேன். நிராகரிப்பை நீ சந்திக்கும் ஒவ்வொரு முறையும் உனக்காக ஒரு சிறந்த விஷயம் காத்துக்கிட்டு இருக்குன்றதை நீ மறந்துட வேண்டாம். வெற்றிக்காக போராடும் என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில உனக்கான முன்னேற்றத்தை கண்டிப்பாக நான் கொடுப்பேன். நிலைத்த செல்வச் செழிப்பையும் சந்தோஷத்தையும் உனக்கு கொடுத்து உன் குடும்பத்துல உன்னை வாழ்வாங்கு வாழ வைப்பேன். உன்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நீ நிதானமாக கவனமாக யோசிச்சு பேசும்போது அது உன் வாழ்க்கையை தட்டி எழுப்பி ஜெயிக்க தரவழைக்கக்கூடியதாக இருக்கும். நீ ஜெயிக்கிறதும் வாழ்க்கையில வெற்றி பெறதும் உனக்கு எவ்வளவு முக்கியம்னு எனக்கும் தெரியும். கண்டிப்பா நீ எதிர்பார்த்த அத்தனை காரியங்களையும் நான் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன்.
அன்பும் பாதுகாப்பும் உன் கைகளில் இருக்கும்போது உறவுகள் எல்லாம் நிச்சயமா உன்னை தேடி வருவாங்க. நீதான் எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்தில் நல்ல பிள்ளையாக இருக்க. உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள் எப்படி இருந்தாலும் நீ நல்லா உழைச்சி ஒழுக்கமா வாழ்ந்து உனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி வச்சிருக்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உன் வாழ்வில் இருளெல்லாம் விலகி ஒளியான முன்னேற்றமான மாற்றமான வாழ்க்கை வந்துவிடும் என் செல்லமே. உழைப்பதற்கு ஒருபோதும் பயப்படாதே. எல்லா விஷயங்களையும் நீ சரியா செயல்படுத்தும் போது கண்டிப்பாக வெற்றி வந்து சேரும். இன்னையோட உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு நாளையிலிருந்து உன் வாழ்க்கையில வெற்றி கொண்டு வர போறேன். இன்று நல்ல நாளாக உனக்கான அற்புதமான நாளாகத்தான் விடிஞ்சிருக்கு. அதனால இன்றுதான் உன் கஷ்டங்களுக்கும் கடைசி நாளாக இருந்துவிடும் என் செல்லமே. மிச்ச சொச்சம் இருக்கிற உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதற்காக தான் இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கேன். நேத்தைக்கே கூட உனக்காக பல நல்ல விஷயங்களை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். ஆனால் இன்னைக்கு மிச்சம் மீதி இருக்கிற உன்னுடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கூட தீர்ந்து போகும்படி நான் பார்த்துக்கிறேன். யாரும் இனி உனக்கு கெடுதல் செய்யும்படியோ கொடுமை செய்யும்படியோ நான் அனுமதிக்க மாட்டேன். எதிர்மறையான எண்ணம் கொண்ட மனிதர்களும் அடுத்தவனை தீங்கு செஞ்சு அழிக்க நினைக்கும் மனிதர்களும் உன்னை நெருங்க நான் விட மாட்டேன். நீ ஒருபோதும் பயப்படாம மனசார என்னை நினச்சிக்கோ. இது வரைக்கும் வேணும்னா உன் வாழ்க்கையில் கண்ணீரும் கவலையும் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது சந்தோஷத்தையும் நிம்மதியையும் பார்க்க போறேன். நீ ஆனந்தமாய் வாழ்வதற்கு எல்லா நாளும் என் துணை உனக்கு இருக்கும். பரிபூரணமாக என்னை நம்புகிற உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கண்டிப்பா நான் உன்னை வாழ வைப்பேன். அதுவும் மகிழ்ச்சியோடு வாழ வைப்பேன் என் செல்லமே. யாரும் இல்லாம தனியா நிற்கதியா நின்றுகிட்டு இருக்க உனக்கு துணையா நான் இருந்து உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க போறேன். நீ ஒன்று செய்யணும்னு நினைக்கிற, ஆனா உன் வாழ்க்கை உனக்கு வேற ஒன்றை செஞ்சு வச்சிடுது. இப்படி நீ நினைச்சதற்கு மாறாக நடந்த விஷயங்கள் எல்லாம் மாறி இப்போ உன் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ, நீ எதை விரும்புறியோ அதையே உன் வாழ்க்கையில நான் செஞ்சு தருவேன் என் செல்லமே. உன் மனசுக்கு எது நடக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை நீ முதல்ல செய்ய ஆரம்பி. அது சரியா இருக்குமா இருக்காதா, வருமா வராதான்னு அடுத்தவங்க கிட்ட போய் கேட்க வேணாம். எல்லா முடிவுகளையும் உன் வாழ்க்கையில நீயே எடுக்கக்கூடிய அளவுக்கு புத்திசாலி பிள்ளையாக இரு. உன் வாழ்க்கையில முடிவெடுக்க வேண்டியதை மற்றவங்க கைகளில் கொடுக்காதே. இந்த வராகியம்மா கண்டிப்பாக உனக்கு துணையாக இருந்து உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். உன் பிரார்த்தனை என்னன்னு எனக்கு தெரியும். அதை கண்டிப்பாக நிறைவேற்றி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்லமே. உன் வருங்காலத்தை நினச்சி நீ கவலைப்படாத. நீ வாழும் இந்த காலத்தில் நான் உன் கூட இருக்கும்போது உன் வருங்காலம் சிறப்பானதாகவே இருக்கும்.